வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் நைன் தௌசண்ட் tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. எட்டாயிரத்தி எழுநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா பேக் முப்பது பர்சன்ட் இருக்குது. ஃப்ரண்ட் புது டயர் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது சின்ன வித்தியாசத்தில் முடிச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் நைன் தௌசண்ட் tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.